திருப்பாவை ஆண்டாள் பாசுரம் 12. கனைத்திளம் கட்டெருமை. கனைத்திளம் கட்டெருமை கன்றுக் கிறங்கி நினைத்த முலைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழ்நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்திளம் கட்டெருமை கன்றுக் கிறங்கி நினைத்த முலைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழ்நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.